Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. இப்போது நம்ம வந்து குளிர் பிரதேசத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தயிர் வந்து வீட்டில் தயாரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து Instapot இருந்துச்சுன்னா அதில் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 2 லிட்டர் இந்த ப்ளூ மில்க் ஹோல் மில்க் எடுத்திருக்கேன். இதை அப்படியே Instapotல ஊற்றிக்கலாம். இது வரைக்கும் யாருமே இந்த ரகசியத்தை சொன்னதில்லை. இதை வந்து அதுக்குள்ளே அதாவது Instapotஐ மூடிட்டு வால்வெல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும். எலக்ட்ரிசிட்டியோடு கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த yoghurt மோடை வந்து நம்ம ஆன் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பாயில்னு வரும். அது எப்படின்னா அந்த லெஸ்ஸு நார்மல் மோருக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை ஆன் பண்ணணும். அடுத்தது வந்து ஒரு 1 ஹவரில் அது ஆஃப் ஆகிடும். எண்டுன்னு வந்தோடனே அதை எடுத்து திறந்து நம்ம ஆற விட்டுறணும். ஆற விட்டுட்டு வந்து 46 டிகிரி சென்டிகிரேட் வர வரைக்கும் அதை வந்து நம்ம ஆற விட்டுறணும். இந்த டெம்பரேச்சர் தான் அதுக்கு வந்து தயிர் ரெடி ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்தது நம்ம உரப்போட வேண்டிய இந்த தயிர், அதாவது ஈயோ வேலின்னு யூகேல விற்கிது.
இது நேச்சுரல் ஆர்கானிக் தயிர். அது மாதிரி ஆர்கானிக் தயிர் போட்டிங்கன்னா தான் அது வந்து கரெக்டாக தயிர் ரெடியாகும்.
திருப்பி அதை கலந்துட்டு அதை மூடி போட்டு yoghurt மோடில் ஆன் பண்ணிடணும். அது 2 தடவை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா 8ன்னு காமிக்கும். 8 ஹவர்ஸ் இருந்தால் போதும். பாருங்கள், தயிர் மறுநாள் 8 ஹவர்ஸ் கழித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஈஸியாக வீட்டிலையே கட்டியாக இந்த மாதிரி ஒரு தயிர் ரெடி பண்ணிட்டோம். நம்ம ஷாப்பில் வாங்குறத விட நம்ம வந்து இந்த தயாரை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுங்கிற அளவு புளிப்பு வந்து சப்போஸ் புளிப்பாக வேணும்னா கூட அதை வந்து ஒரு நாள் வெளியில் வச்சா நல்லா புளிச்சிரும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக இந்த தயிர் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எத்தனை நாள் வச்சுருந்தாலும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் வரைக்கும் வச்சுருந்தோம்னா கூட புளிப்பு அந்த இதெல்லாம் வராது. பெஸ்ட்டாக நம்ம ஊரில் உள்ள தயிர் மாதிரியே டேஸ்ட்டு. அது மாதிரி பேக்கடு ஃபுட்டாக வாங்காமல் நம்ம வீட்டில் தயாரித்து சாப்பிட்றோம். ரொம்ப நல்லா இருக்குது இது இந்த தயிர்.
இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.